எனக்கு இந்த மந்திர முட்டை கிடைச்சிருக்கு. இந்த மந்திர முட்டைய வச்சு என்ன செய்யலாம்? ஆ, இத வச்சு நான் குழந்தையா மாறிடலாம். ஏ மந்திர முட்டையே, என்ன குழந்தையா மாத்து. என்னாச்சு இந்த மந்திர முட்டைக்கு? இது ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது? என்னது, உன் முட்டைக்கு சார்ஜ் ஏத்தணுமா? அப்படின்னா நான் சின்ன குழந்தையா மாற முடியாதோ? அப்போ எதுக்கு நீ? உன்னை நான் உடைச்சிடுறேன். என்ன வழி சொல்லு. அது வரைக்கும் நான் என்ன பண்றது? சரி சரி, நான் உன்னை ஏழாவது வானத்தின் நடுவில ஒளித்து வைக்கிறேன். <laughs> ஐயோ, என் மந்திர முட்டை கீழே விழுந்துடுச்சே. நான் இப்போ போய் எடுத்து ஆகணும்.
ஐயோ, என்னது இது? என் வாய்க்குள்ள என்ன போச்சு? அலிசே, நீ ஏதாவது என் வாய்க்குள்ள போட்டியா?
இல்லையே, நான் எதுவும் வாயில போடலையே. நானே அமைதியா கேம் தான் விளையாட்டு இருக்கேன். நீ வாயை ஆன்னு திறந்துட்டு தூங்குனா ஏதாவது ஈயோ கொசுவோ தான் உள்ள போயிருக்கும்.
டேய், அது எதுவோ ஈயோ கொசுவோ இல்லடா, அது என் வாய்க்குள்ள போச்சு. இப்போ அது என் வயித்துக்குள்ள இருக்கு.
<laughs> ஏய், உன் வயித்துக்குள்ள என்னோட மந்திர முட்டை இருக்கு, அதை எடுத்து கொடு.
யார் நீ?
எனக்கு அந்த மந்திர முட்டையத்தா.
இப்போ உடனே நான் அதை எப்படி தர்றது? அது என் வயித்துக்குள்ள இருக்கு. நீ ஒண்ணு பண்ணு, நாளைக்கு காலையில வா, நாளைக்கு உனக்கு நான் தரேன்.
எனக்கு இப்பவே வேணும்.
இப்பவே வேணுமா? இப்பவே வேணும்னா நான் டூ பாத்ரூம் தான் போகணும்.
சரி, சீக்கிரம் போ.
நீ என்ன பைத்தியமா?
ம்?
பின்ன இப்ப எப்படி டூ பாத்ரூம் போறது? அதுக்கு தனியா பாத்ரூம் தானே போகணும்.
சரி, இங்க வா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
என்னண்ணா இப்பதான் போனேன், இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட, என்னாச்சு? நான் அந்த மோகினிய பாத்ரூம்ல வச்சு மூடிட்டேன்.
கதவை திறங்க, கதவை திறங்க, கதவை திறங்க.